Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஐந்து ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அருமையான இடம் பாருங்கள். அது மாதிரி வீடியோ பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும், ரிலேஷன்ஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணியும் கொடுங்க. பாருங்கள், அருமையான தண்ணீர் வசதிங்க. தண்ணீர் பிரச்சனையே இல்லை இந்த ஏரியாவில். இந்த நெல் விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீக்லேயே அறுவடை முடிஞ்சிடும். பாருங்கள், அருமையான இடம். இந்த தென்னை மரமெல்லாம் விற்பனையில் உள்ளது. இந்த சைடு தெரிகிற தென்னை மரங்கள்லாம் தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரம் முப்பது இருக்குது. நடுவில் பஞ்சாயத்து தார் சாலைங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் தொலைவிலேயே வீடுகள் நிறைய இருக்குது. குடியிருப்புகள் நிறைய வீடுகள் இருக்குங்க. அதனால் ஆட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பக்கத்துலேயே நம்ம கூப்பிட்டுக்கலாம். நம்ம ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு போகணும் வரணும் அப்படின்ற வேலையெல்லாம் இல்லை. ஏன்னா இது அட்ஜாயிண்டு ஊரை ஒட்டியே பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஆட்கள் ஈஸியாக கிடைப்பாங்க தோட்ட வேலைக்குங்க. அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் சூப்பரான தண்ணீர் வசதி இருக்குங்க இந்த இடம். பார்த்தீங்களா, நெல் விளைஞ்சு கிடக்கு, அறுவடை செய்ய போகிறாங்க. இது டோட்டல் வந்து அஞ்சு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. கரூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். அது இல்லாமல் அடிஷ்னல் பார்த்திங்கன்னா காவிரி நீர் பாசன வசதியும் இதில் ஒன்று இருக்குங்க. அதனால் காவிரி நீர் பாசனம் நம்ம தண்ணீர் திறந்து விடும்போது அந்த தண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கிணறு, Free EB service வசதியும் இருக்குது. அதனால் கிணறு வசதியும் கரண்ட் வசதியும் இருக்குங்க. Free EB இருக்குது. விலை பார்த்திங்கன்னா நார்மலாக தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹையெல்லாம் ஒன்றும் கிடையாது. குறைந்த விலையில் கிடைக்குங்க. பாருங்கள், இது அட்ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வாழைத்தோப்பு நீட்டாக போட்டிருக்காங்க. அது மாதிரி நம்ம இந்த தோட்டத்தில் வேணால் ஃபுல்லாக வாழை வேணாலும் நடவு செய்துக்கலாம். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், நீட்டாக ரிங்கை போட்டு எவ்வளோ சேஃப்டியாக அருமையாக இருக்குது பாருங்களேன். தண்ணி மேலே இருந்து பக்கெட்டில் மோந்து எடுக்கிற அளவுக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள் தண்ணீர். அட்ஜாயிண்ட் பாருங்கள், இது லேண்டு ஒட்டியாக இருக்கிற வாழைத்தோப்பு. இது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். வாழைத்தோப்பு சேல்ஸ் கிடையாது, அது அட்ஜாயிண்டில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மண் ஓரளவுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான மண் தாங்க. பாருங்கள், அந்த வாழைத்தோப்பில் உள்ள மண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி தான் இந்த மண்ணும் இருக்கும். மண்ணெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான தோட்டம், குறைந்த விலையில் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஓனர்கிட்டயே ரேட்டு பேசி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓனர்கிட்டயே இருக்குங்க. ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஐந்து லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். நேரடி ஓனர்கிட்டயே இருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே வந்தீங்கன்னா நம்ம இதே ரேட்டுக்கு பேசலாங்க. நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து வந்துட்டு நீங்கள் ஒரு ரேட் சொன்னீங்க, இப்போ ரேட்டு கூடிடுச்சு அப்படின்னு சொல்லியும் கேட்குறீங்க. அதுக்கு நமக்கு நம்ம பொறுப்பாக முடியாதுங்க. நேரடியாக வாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.